அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது கடகராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. அந்த வகையில் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, பௌர்ணமி தினம் அப்படின்னு சொன்னாலே ரொம்பவும் முக்கியமான ஒரு திருநாள் அப்படின்னு சொல்லலாம். வழக்கத்தை விட வானத்தில் நிலவு மிகவும் பிரகாசமாக வழக்கத்தை விட பெரிய அளவில் காட்சி தரும். அன்றைய தினத்தில் நாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விரத வழிபாட்டுக்கும் அதீத பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே சக்தி நிறைந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த நாளில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் தங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கலவையான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பலதரப்பட்ட விஷயங்களில் அதிரடியான மாற்றங்கள் தங்களுக்கு எழ ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பாக இழப்புகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் விஷயத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் மனதில் தோன்றலாம். குடும்பம் மற்றும் பணியிடத்துல உறவுகளை பராமரிக்கிறதுலையும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்ல பாருங்க. சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள் வேலையை முடிக்கிறதுல தொந்தரவு ஏற்படுத்தலாம். கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படுங்க. இந்த காலத்துல உங்களுடைய உணவு மற்றும் உடல் ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்துறதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல உடல் நலத்துல கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கை துணை, தொழில், கூட்டாளி ஸ்தானத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் இருக்கு. அதனால வாழ்க்கை துணை, கூட்டாளி, தொழில் இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கையிலையும் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம். நீங்க செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்துல கூட்டாளிகளை அனுசரித்து செல்லுங்க. உங்களுடைய கணக்குகளை வெளிப்படையாக வைப்பதும் அவசியம். துணையுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை நீங்களே பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. வணிக கூட்டாளிகளால ஏமாற்றம் அடைய வாய்ப்புகளும் இருக்குங்க. உணவு பழக்க வழக்கத்துல அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க.
அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமையை நீங்கள் இழந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது அவ்வளவா சாதகமாக இல்லை. அதாவது சூரிய பகவான் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல வகைகளில் துன்பங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையும் பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் சவால்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அதனால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. முன் கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது. நிதானமாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கான நன்மைகள் நடக்குங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வரப்போகும் நன்மை கூட வந்த வழி தெரியாமல் திரும்பி போயிடும். இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வேலையிலையும் சரி, செய்யக்கூடிய தொழிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி சின்னதாக ஒரு மாற்றம் உண்டாகலாம். அதை நீங்களே எதிர்கொண்டு தான் ஆக வேண்டுங்க. வியாபாரத்தில் புதிய முதலீட்டின் போது கவனமாக இருக்க வேண்டியது முக்கியம். அனுபவசாலிகளின் பேச்சை கேட்க பாருங்க. அடம்பிடித்து எந்த காரியத்தையும் சாதிக்க வேண்டாம். வீம்புக்காக எந்த ஒரு வேலையையும் செய்யாதீங்க. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உடனடியாக சரி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சிந்தித்து செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று. எந்த விஷயத்திலையுமே அவசரப்படக்கூடாது. நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையுமே கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு தேவையான வேலைகளை செய்யறது, மனைவிக்கு எதிர்காலத்திற்கு தேவையான சேமிப்பை துவங்குவது, இது போன்ற வேலையில அக்கறை காட்டுவீங்க. அதே மாதிரி வியாபாரத்தை முன்னேற்ற அயராது உழைப்பீங்க. வேலையில எப்படியாவது முன்னேற நல்ல பெயர் எடுக்க வேண்டும் அப்படின்னு கூடுதல் உழைப்பை போட வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. குடும்பத்துல அவ்வப்போது பிரச்சனைகள் எழுந்தாலும் கூட ஓரளவிற்கு சந்தோஷத்திற்கு எந்தவித பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் குடும்ப விவகாரங்கள்ல மற்றவர்களிடத்துல பகிர்ந்து கொள்வதை தவிர்க்கக்கூடிய பட்சத்தில் குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களால தவிர்க்க முடியும். அதே சமயம் உங்களுக்குரிய மதிப்பும் மரியாதையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு சிலருக்கு வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைப்பதோடு ப்ரமோஷனுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரமோஷன் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தங்களுடைய துணையுடன் பார்த்தீங்க அப்படின்னா புரிந்துணர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதனாலேயே சில பிரச்சனைகள், குழப்பம் போன்றவை எழலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். அது குடும்பமாகட்டும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய உறவாகட்டும், அப்படி இல்லைன்னா காதலர்களுக்காகட்டும், இது எல்லாத்துக்குமே இந்த ஒரு குழப்பம் அப்படிங்கிறது புரிந்துணர்வு இல்லாமல் இருக்கிறதுனால உருவாகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். தேவையில்லாத கோபப்படுறதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் நிதி ரீதியாக இது ஒரு நல்ல ஒரு சாதகமான நேரம் அப்படின்னு சொன்னாலும் கூட சில விஷயங்கள்ல சுமாரான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். செல்வ வளம் கிடைக்க நீங்க அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களால் பணத்தை சேமிக்க முடியாது. ஏன்னா மற்றொரு புறம் செலவினங்கள் அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால நீங்க கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஏதேனும் முதலீடுகள் பண்ண போகிறீங்க, ஏதேனும் ஒரு ஆன்லைனில் முதலீடு பண்ண போகிறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ண போகிறீங்க, இல்லை புதியதாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு திட்டமிடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் திட்டமிடுவதன் மூலமாக நீங்கள் கொஞ்சம் நல்ல பலன்களை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். திட்டமிடுறது மட்டும் இல்லாமல் முக்கிய முடிவுகளையும் பலருடன் ஆலோசனை பண்ணி எடுக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால முதலீடு விஷயங்கள்லையும் இல்லை புதிய தொழில் தொடங்குறது, இல்லை புதிய விஷயங்களை நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. கலந்து ஆலோசித்து முடிவுகளை எடுப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பணியிடத்தில் முன்னேற்றம் காண சில தடைகளை நீங்கள் கடக்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் கடின உழைப்பை தர வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுக்கான உழைப்பிற்கான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்காமல் போகுங்க. இதனால் நீங்கள் தூக்கம் இல்லாமல் ஏமாற்றம் அடைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணிபுரிகிறவங்களுக்கு உத்தியோகத்தில் பலவிதமான நற்பலன்கள் பெற இந்த ஒரு காலம் உகந்ததாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் காண நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத சின்ன சின்ன சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சில சவால்களை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அதே மாதிரி சக பணியாளர்கள் அப்படி இல்லைன்னா நிறுவனத்தினுடைய உதவி உங்களுக்கு கிடைக்காமல் போகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவத்துறையில் பணிபுரிகிறவங்க தங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு அதிக முயற்சி செய்ய வேண்டும். ஊடகங்கள் அப்படி இல்லைன்னா சினிமா துறையில் பெரிய திட்டங்களில் பணிபுரிவது ஊக்கமளிக்காது. ஏன்னா இது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதிக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஆசிரியர் அப்படி இல்லைன்னா பேராசிரியர் தொழில் புரிகிறவங்களுக்கு உத்தியோகத்தில் சிறந்த நேரம் இது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு வல்லுநர்கள் அவர்களுடைய கண்டுபிடிப்புகளுக்கு நிறுவனத்தால் ஆதரிக்கப்படுவாங்க.
அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு தொழிலை புதிதாக தொடங்க திட்டமிடுறவங்க புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டியது அவசியம். அவர்கள் புதுமையாக யோசித்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே முடிவு செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று. சந்தை தேவைகளுக்கு ஏற்றவாறு தொழில் நடத்த அதிக ஆராய்ச்சி மேற்கொள்ளணும். அதே மாதிரி நீங்கள் ஏற்கனவே ஒரு தொழிலில் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா அதில் லாபத்தை பார்க்க சிறிது நேரம் நீங்கள் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி அதிகரிக்கக்கூடிய செலவுகள், அப்படி இல்லைன்னா வாடிக்கையாளர்கள் நடத்தையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் போன்றவை பிரச்சனைகளாக உங்களுக்கு மாறலாம். இந்த புதிய நிலைமைகளுக்கு மாறக்கூடிய, அது மட்டும் இல்லாமல் சரி செய்ய வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கிறது. அதனால கொஞ்சம் நிதானித்து திட்டமிட்டு செயலாற்ற பாருங்க.